என்ன பண்ண போகிறோம்?
இது ஒரு சிம்பிள் பச்சை மிளகா அப்பளம்.
பச்சை மிளகா உப்புடான்.
ஆமாம், எப்படின்னா நிறைய நல்லெண்ணெய் விட்டுக்கணும்.
ம் ம் ம்
இந்த கடுகு வெந்தயத்தை தாளிச்சிக்கணும்.
ம்
இந்த பச்சை மிளகா வந்து ஒரு 10-15 பச்சை மிளகா வச்சுருக்கேன்.
ம்
நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் ஒரு மத்தால மசிச்சிடணும்.
ம்
மசிச்சுட்டு புளி ஜலத்தை விட்டுட்டு வெல்லம் போட்டு உப்பு போட்டு கொதிக்க வைக்கணும்.
ம் ஓ
அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு இந்த சுண்டைக்காயை வதக்கி போடணும் மேலே.
ஆ
2 மினிட்ஸ் டக்குன்னு சொல்லுவீங்க, அது டக்குன்னு உப்புடான்.
ஆமாம். டான் வைக்கிறனால அது உப்புடான்.
ஆமாம், இது 5 நிமிஷத்தில் வச்சிடலாம். இப்போ
பார்க்கலாமா?
கொஞ்சம் நல்லெண்ணெய் ஜாஸ்தியாக வச்சுட்டுருக்கேன்.
ம்
இந்த கடுகு நல்லா ஒரு ஸ்பூன் வெந்தயம்.
ம்
அந்த கடுகு வெடிக்கும்போது வெந்தயமும் நல்லா வதங்கிடும்.
ம்
அதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகா ஃபுல்லாக போடுவேன்.
ம்
என்னென்னா அது வந்து பச்சை மிளகா காரம் இல்லையா, அதனால் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஜாஸ்தி வச்சுருந்தா அது காரத்தை வரத்து செம்ம ஈஸியாக இருக்கும்.
ஆமாம். அப்படியா?
என்ன அப்படி மற்ற வச்சு இந்த கொஞ்சம் மசிச்சுன்றலாம், முழிச்சு முழிச்சு நிற்காமல் இருக்கும்.
ம் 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 இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு கூட அரைச்சிக்கலாம்ல.
அதில் எண்ணெயோட அரைச்சா நல்லா வரும். நல்லா மசிச்சு இதில் தான் அதில் தான் டேஸ்ட்டே.
ம்
இது கொஞ்சம் ரெண்டாக மசிக்கிறோம் இல்லையா, அது டேஸ்ட் இருக்கும், பச்சை மிளகா டேஸ்ட்.
ஆமாம்.
வெண்டைக்காய் போட்டுறேன்.
ம்
ரெகுலர் மணத்தக்காளி வத்தல் இல்லை 2 கத்திரிக்காய் 2 வெண்டைக்காய் எது வேணாலும் போட்டுக்கலாம்.
ம்
காய் நான் போட்டு வதக்கட்டும்.
ஆ
அப்படியே கொஞ்சம் உப்பு, இந்த இது உப்பும் வெல்லமும் கொஞ்சம் போடுறேன்.
உப்பும் வெள்ளைப்பொடியும்
நல்லா பிடிக்கும் கொஞ்சம்
மஞ்சள் பொடியும் போட்டாச்சு.
மஞ்சப்பொடி வெல்லம் கொஞ்சம் போட்டேன்.
ம்
அப்புறம் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் இருக்குது புளிஜலம், அதை வந்து போட்டுருவேன்.
ம்
ஆயிரத்தி அவ்வளோதான்.
நல்லா கொதி வந்துச்சுல.
கொஞ்சம் கொஞ்சத்தில் ஆஃப் பண்ணிட்டோம்னா அப்புறம்
ம் பச்சை மிளகா உப்புடான்.
பச்சை மிளகா
Thanks yes, you are awesome.
இருக்கா.
சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஓகே, thanks.
இது நல்லா இந்த சுட சுட உப்புடான், நல்லா தண்ணியாக ஒரு கத்திரிக்காய் கூட்டு, இல்லை வெண்டைக்காய் கூட்டு, என்ன சுட சுட சாதம் அப்படியே குழச்சி சாப்பிட்டோம்னு வச்சுக்கா, தேவாமிர்தம்.
ஆமாம், பண்ணுறேன். ம் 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 ஆ ஓகே.
என்ன?
ஆமாம், ம் thank you.
Thank you.